பொண்டாட்டியை விடவும் மருமகளை நம்புகிற பாண்டியன், உஷாரா தப்பிச்ச மீனான் ராஜி, பாக்கியா கொடுத்த அதிர்ச்சி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்றைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் பாண்டியன் சொன்னபடியே சரவணன் அண்ட் தங்கமயில் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அனுப்புறதுக்கு அவங்க ஏற்பாடு எல்லாமே பாண்டியன் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா தெரிஞ்ச ஒரு நபரை வச்சு அங்கே ஒரு ரூம் பார்த்தாச்சு அப்படிங்கிற மாதிரியாவும் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு ஒவ்வொருத்தங்களுமே அப்படிப்பட்ட ரூம் ஹனிமூனுக்கெலாம் செட் ஆகாது, தனியாக ஹோட்டலில் ரூம் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் மீனா கிட்ட சொல்லிட்டு ட்ரைனிங் போன ஹோட்டலில் ரூம் புக் பண்ண விசாரித்து சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க சொல்கிறாரு. அதுக்கு தங்கமயில் இந்த குழப்பமே வேணாம், நம்ம ஈஸியாக ஆன்லைன் மூலியமாகவே புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி தியேட்டருக்கு நாங்கள் போகும்போது புக் பண்ணோமோ ஸோ அதே மாதிரி ஈஸியாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில் பாண்டியனுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுச்சு. அப்போ கோமதி, நீங்கள் ரெண்டு பேரும் படம் பார்க்க போனதுக்கே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவாச்சு, அதே மாதிரி இப்போ ஹனிமூனுக்கு ஆன்லைனில் புக் பண்ணால் ரொம்ப காசாகுமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு தங்கமயில் அப்படியெல்லாம் இல்லாத ஆன்லைனில் புக் பண்ணால் டிஸ்கவுண்ட் ஆஃபர் இந்த மாதிரி நிறைய போட்டு கம்மி விலையில் ஹோட்டலில் புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க. உடனே தங்கமயில் சொல்கிறத நம்பி பாண்டியனும் அப்படின்னா ஆன்லைனில் செக் பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே தங்கமயில் நான் செக் பண்ணிட்டேன், மூணு நாள் தங்கி சாப்பிட்றதுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியன் பார்த்தீங்கன்னா அப்படின்னா பரவாயில்ல இதை புக் பண்ணிவிட்டு அப்படிங்கிற மாதிரி தங்கமயில பாண்டியன் வந்துட்டு நம்பிட்டாரு. ஆனால் மீனாவுக்கு சந்தேகம் அப்படிங்கிறதுனால தங்கமயில் கிட்ட நல்லா பார்த்து செக் பண்ணிக்கோங்க, ஏன்னா சென்னையில் அப்படி ஒரு ஹோட்டல் கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில் எல்லாருமே ஆமாம் நல்லா செக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தங்கமயில் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு தங்கமயில் நான் நல்லா செக் பண்ணிட்டேன், மாமாக்கு கூட மெசேஜ் வரும், நான் புக் பண்ணதும் அப்போ வேணால் எல்லாருமே பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பாண்டியனோட ஏடிஎம் கார்டு வாங்கி ஹோட்டலில் புக் பண்ணிடுறாங்க. அப்போது பாண்டியனுக்கு வந்த மெசேஜில் ஐயாயிரம் ரூபாய் தான் போயிருக்குது அப்படின்னதும் பாண்டியனுக்கு பயங்கரமாக சந்தோஷமாயிடுச்சு. ஆனால் மீனா ராஜுக்கிட்ட இதில் ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்குது, பாண்டியன் மாமாவை நல்லா தங்கமயில் ஏமாற்ற போகிறாங்க, கண்டிப்பாக ஐயாயிரம் ரூபாய்க்கெலாம் அந்த ஹோட்டல் கிடைக்கவே கிடைக்காது, இதுக்கு பின்னாடி ஒரு வில்லங்கம் இருக்குது, கண்டிப்பாக காத்துட்ருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ராஜி நான் வேணா சொல்லட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே மீனா நமக்கு எதுக்கு தேவையில்லாத வம்பு, மாமா பாடு மருமக பாடு, நம்ம இதில் தலையிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா ரெண்டு பேருமே உஷாராயிட்டாங்க. இதை தொடர்ந்து தங்கமயில் நைட்டு தூங்கும்போது அந்த மெசேஜை பார்க்கும்போது அவங்க புக் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் அட்வான்ஸ் அமௌண்ட்டு தான். ஸோ அந்த வகையில் மீதம் இன்னும் இருபதாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிறது போல் வந்துருச்சு. ஸோ இதை பார்த்து அதிர்ச்சியான தங்கமயில் பாக்கியத்துக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. உடனே பாக்கியம் இப்போ எதையுமே வீட்டில் சொல்ல வேண்டாம், மாப்பிள்ளையோட நீ போயிட்டு வா, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், பேசாமல் போய் ஹனிமூனை என்ஜாய் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க. அதன்படி தங்கமயில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை யாருக்கிட்டையுமே சொல்லாமல் சரவணனை கூட்டிக்கிட்டு ஹனிமூன் கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறமா இருபதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற மாதிரியா தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் பாண்டியனுக்கு ஹார்ட் அட்டாக்கே வரப்போகுது. ஸோ தங்கமயில கண்மூடித்தனமாக நம்புகிற பாண்டியனுக்கு தொடர்ந்து ஏமாற்றமாகவே தான் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எனிவே இனி இந்த விஷயத்தை தங்கமயில் எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்க்கலாம். Because இந்த ஐயாயிரம் செலவானதுக்கே பார்த்தீங்கன்னா சரவணன் ரொம்பவே வருத்தப்பட்டார். ஸோ இந்த ஐயாயிரத்துக்கு மேலே ஒரு பைசா கூட நம்ம அப்பாவுக்கு செலவே வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் கிட்ட சொல்லுவாங்க சொல்லுவார் ஆக்சுவலாக சரவணன். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்த ரூம் வாடகை இருபத்தஞ்சாயிரரூவா, அதில் ஐயாயிரம் தான் நம்ம அட்வான்ஸ் பே பண்ணியிருக்கோம், இன்னும் இருபதாயிரம் பே பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு அப்படின்னா இதுக்கு சரவணன் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாரு, இதை தெரிஞ்சதுக்கு அப்புறமா பாண்டியனோட நிலைமை என்ன ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.